இந்த அக்கிலமாண்ட தெய்வம் பெண் தெய்வம் ஐயா அந்த சின்ன கருப்பு பெரியவர்.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
ஐயா மாசி பெரியண்ணா அந்த புளியஞ்சோள கருப்பையா காமாட்சி பெரியசாமி வரப்பட்டு தாயே தொட்டிய எல்லையில சிறுவாச்சூர் மதுரகாளியும் இந்த ஓமாந்தூர் எல்லை விட்டு பெரியண்ணா பெரியசாமி வரப்பட்டு அம்மா ஆதியில பிறந்தவளே தாயே ஆதிபராசக்தி புறப்பட ஆத்தா மேல்மலையினூரில் வீட்டிற்கு என் அன்னையே அங்காள பரமேஸ்வரி முன்னரன்னு தாயே சுடுகாட்டு எல்லையில இட்டவன உனக்கடி காளிதேவி புறப்பட்டு தாயே இந்த கண்ணனூர் மாரியும் கருமாரி புறப்பட ஆத்தா இந்த மாகாளி குடியில இந்த காளியும் வேதாளமும் முன்னரன்னு இந்த உறையூர் உச்சனி மாகாளியும் கொடமுரட்டி காளியும் கோடங்கிப்பட்டி எல்லையில வீட்டிற்கும் காளியும் கருப்பனும் மதுரை வீரனும் இந்த மூணு மரத்தடி முத்தாளாயம்மா முன்னரன்னு அட சித்துப்பட்டி எல்லை விட்டு ராஜகாளி புறப்பட ஆத்தா இந்த சுந்தர மகாலிங்கமூர்த்தி சந்திர மகாலிங்கமூர்த்தியும் சுந்தரமூர்த்தியும் ஐயா பிளாவடி கருப்பு அந்த சந்திர மகாதேவி புறப்பட்டு அந்த வடவேச்சி அம்மா ஆயிரம் கண்ணுடையவளே தாயே இருக்கங்குடி மாறினி புறப்பட்டு ஆத்தா இருக்கங்குடி மாறினி புறப்பட்டு இந்த போடி நாய்க்கர் வந்த விட்டு இந்த மெய்யான தெய்வம் கண்ணகி தெய்வம் புறப்பட இந்த கீழ் சொக்கநாதா மேல் சொக்கநாதா ஏழுரம்மா தாயே அழகுள்ளவளே தாயே அழகுநாச்சியம்மா முன்ன நின்னு இந்த உத்தம பத்தினி இந்த ராக்காயம்மனும் பேச்சியம்மனும் புறப்பட இந்த பழனிச்சோள முருகா பழனிமலை முருகா பாலமலை முருகா பௌத்திர முருகா திருச்செந்தூர் முருகா திருத்தணி முருகா ஐயா மொட்டையாண்டி உன்னை சத்து நேரம் அழைச்சனடா அரகரா அரகரான்னு சொல்லி வள்ளி தெய்வானை மகாரா முன்ன நின்னு அம்மானு கூப்பிட்டா தாயேன்னு கூப்பிட்டா ஆத்தா ஆயிரம் மக்கள் உன் மக்கள் இருக்கும். ஆனால் மாறில் பால் குடிச்சு கூப்பிட காதைய கல்யாணி உனக்கு என்னடி படுத்துக்கிட்டே ஆடி அந்த ஊரணி எல்லையில அந்த சுடுகாட்டு மூலையில காலையில கூப்பிட்டா துர்க்கையில கூப்பிட்டா கூப்பிட்ட உடனே அம்மா என் பிள்ளையில ஓடுகிற தாயை எங்கடி போயிட்ட காதைய கலையாடி சமயவரத்தா போட்டு அதே அடி அம்மா, இந்த பெத்தவளே, ஆத்தா பேர் வச்சவளே, தாயே, ஆயிரம் மக்கள் நிற்கும், ஆயிரம் மக்களுக்கு அள்ளி கொடுறான்னு சொன்னியாடி, அள்ளி கொடுக்க கூப்பிடுறேன், எந்திரிச்சு வாடி சத்தனார் அம்மா. இந்த அகிலமான தெய்வம் பெண் தெய்வம் ஐயா, அந்த சின்ன கருப்பு பெரியவர்.
சொல்லாயா சொல்லாயா. கோவப்பட்டுனா எங்களுக்கு தெரியாதுல்ல, நீ சொன்னீங்கன்னா தான் தெரியும்.
அப்பா நான் புறப்பட்டேன், புறப்பட்டு வந்தேன்.
சொல்லு சாமி. ம். சரி.
வந்த வழியெல்லாம் ஒரே கருப்பு மூட்டம் அத்தனையும் உடைச்சு வந்தேன்.
ம். சரிப்பா. ம்.
இந்த காளி ஊரணி எல்லையிலிருந்து
ம். ம்.
புறப்பட்டு வந்தனப்பா.
சரிப்பா.
எல்லாரும் இந்த மாதிரி இங்க என்ன சாந்தமா உட்கார்ந்துருக்கா, ஒன்றும் செய்ய மாட்டா அப்படின்னு நினைச்சிட்டாங்க.
ம். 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 சரி.
நான் பிறந்தது
சரி, உண்மைதான். யார் பொய்ன்னு சொன்னா? யாருப்பா பொய்ன்னு யாரு சொன்னா? யாரும் சொல்லலை. உனக்கு தான் தெரியும் நல்லது கெட்டது எதுன்னு.
நான் தலைகீழா சோழாயத்தை பிடிச்சி
சரி.
காது வாங்கினே பிறந்தவன்.
சரிப்பா.
நான் பட்டி தொட்டியெல்லாம் காப்பாத்துறேனப்பா.
சரிப்பா.
வந்த மக்களை வாழ வச்சு கொடுக்குறேனப்பா.
சரி. சரி.
என்னைக்கு அள்ளி கொடுக்குற சாம, உள்ள கொடுக்குற சாம.
ம். சரி, அதுக்காக தான் மக்கள்லாம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்குது.
ஆயிரம் மக்கள் வருவோம்டா, பட்டி வாங்கும்டா, தாழ்பால வாங்கும்டா, கவலைப்படாதடா, காப்பாத்திரண்டா, காளி வரண்டா புறப்பட்டு.
ம். சரி. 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 சந்தோஷம்தான். சந்தோஷம். சரி, சந்தோஷம்.
அம்மா, உன் ஆலயத்து கூட்டம் பெருகணும் தாயி.
இந்த கருப்பனை எப்போ உட்கார வைக்கிறேன்னு சொன்னியாயே?
கூட்டத்தை ஏன் குறைக்கிற
செப்பா
ம்.
சொல்லுங்கம்மா.
கூட்டமெல்லாம் வேலை கம்மியாக இருக்கட்டும் அப்பா.
ம். சரிப்பா.
புள்ள ஊரெல்லாம் வாயில விழுந்து அப்பா என் புள்ள ரொம்ப போயிரு வேண்டாம்.
சரி. ம். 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 சரி.
ஆலய கும்பாபிஷேகம் நடக்கட்டும்ப்பா.
சரிப்பா.
அதன் பிறகு மக்கள் கூட
மக்களை கூட்டத்தான் கூட்டினா தான் ஐயா கோயில் வேலையை பார்க்க முடியும்.
ஆளு என்னோடதப்பா, கும்பாபிஷேகம் பண்ணி என்னோட விருப்பப்பா.
சரிங்க. சரி சரிங்க.
என்னப்பா மக்கள் வந்தாதான் கோயில் கட்டணும் அவசியம் இல்லையப்பா. என்னப்பா
சரிங்க.
நான் பிள்ளைக்கு புள்ளி ஓடுறேன். என்னப்பா இன்னும் முப்பது நாளைக்குள்ள ஒரு பணம் வருவாப்பா, அதை வாங்கி நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்து கும்பாபிஷேகம் பண்ணி தரேன்ப்பா.
சரிங்க. சரிங்க.
கவலைப்படாதீங்கப்பா.
சரிப்பா.
அப்பா அந்த இருக்கிற பிள்ளைகள்லாம் சேர்ந்து என்னப்பா
சொல்லுங்க சாமி.
ஆளாளுக்கு ஒவ்வொரு மனசுல ஒரு கஷ்டம். என்னப்பா என்னப்பா சாமி உங்க காலையில் கொடுத்துருக்கிற எனக்கு சரி பண்ண மாட்டேங்கிறேன்.
கண்டிப்பா. ஆமா.
என்னப்பா எப்பா நான் எல்லாம்
ஆமா, அன்னைக்கு இதே தான் சொன்னீங்க.
திரும்ப திரும்ப என்னை தப்பா நினைக்காத வேண்டாமப்பா.
ம்.
நான் காலி
ம்.
யாரும் தப்பா இல்லை சாமி.
கூட இருந்து எல்லா மக்களையும் காப்பாற்றி வரேன், உங்களையும் காப்பாத்துறேன். பத்து பிள்ளையில ஒரு பிள்ளை தான் நீங்க. என்னப்பா
சரி.
சரிப்பா.
பத்துக்கும் காப்பாற்றி வரணும்ப்பா, கவலைப்பட வேண்டாம் சரியாப்பா.
சரி சரி.
அழைச்சா அழைச்சா இந்த இடத்துல இருந்து வேணாலும் புறப்பட்டு அக்னிலையும் புறப்படுவேன், ஆத்துலையும் புறப்படுவேன், எங்க வேணாலும் வருவேன்.
சரி. சரி. ம்.
நான் கூப்பிட்ட நேரம் என்னப்பா கவலைப்பட வேண்டாம், நீ பார்த்துக்கப்பா, நிக்க இடம் இருக்காது இந்த இடத்த.
சரி. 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 சரி.
சந்தோஷம் சாமி. இப்படி மக்கள் தேடி வந்த இடம் தான் இந்த இடம். இன்னைக்கு மக்கள் கொஞ்சம் குறையிறாங்க.
அப்பா ஒரு குழந்தை என்னப்பா
சொல்லுங்க.
உடம்பு சரியில்லைன்னு புறப்பட்டு வந்தா சீக்கிரம் தீர மாட்டேங்குது. ம் நோய் நொடியே தீர மாட்டேங்குது. கட்டின கணவனுக்கும் நோய், இந்த பெண்ணுக்கும் நோய்.
ம்.
என்னப்பா தீர்க்க முடியாத வியாதி.
யாரும்மா உடம்பு சரியில்லைன்னு கூட்டி வந்தீங்களா? கணவருக்கும் உடம்பு சரியில்லையாம்மா பொண்ணுக்கு. வாங்க எந்திரிச்சு வாங்க.
வாங்க முன்னாடி வாங்க சாமி, தள்ளி போய்.
கூப்பிடு, கை தூக்குங்க, அவளுக்கு ஒன்றும் தெரியல.
சாமி இந்த குழந்தையா இருக்கா?
அப்படியே மெதுவா.
முன்னாடி வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க.
பா
அப்படியே நின்னுங்க,
அப்படியே அங்கேயே இல்லை, அங்கேயே இல்லை.
பா நான் காலி வரப்பட்டேன். என்னப்பா பார்த்தனப்பா
கேளுங்க.
நல்லா கேட்டுங்க.
pilli sooniyam seivinai. என்னப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியாப்பா.
ம்.
செஞ்சது எத்தனையோ பரிகாரம் செஞ்சு பார்த்துட்டீங்க என்னப்பா, ஆனால் உடம்பு சரியாக மாட்டேங்குது.
ம். ம்.
அங்கே வியாதி இல்லைன்னு சொல்கிறேன் டாக்டர்.
ம்.
என்னப்பா நீ சரி பண்ணவே மாட்டியா அப்படின்னு கேட்டு தான் கூட்டிட்டு வந்தேன்.
ம். ஆமாம்.
சரியாப்பா நீ குடும்பத்தில் சுபகாரியமும் நடக்கணும், அதுவும் தடையாகுது.
இல்லை.
என்னப்பா இன்னும் நான் கூட இருந்து என்னப்பா காலி வரப்பட்டு இன்னும் முப்பது நாளைக்குள்ள என்னப்பா இந்த குடும்பத்தை சரி பண்ணி கொடுத்து என்னப்பா நல்லபடியா இன்னைக்கு இப்படி இருக்க இன்னும் முப்பது நாள் எழுதி தரேன்.
ம். ஆ ஆ சரிங்க.
சரியாப்பா கவலைப்படாப்பா. வேற என்னப்பா சந்தேகம் உனக்கு?
வேற என்ன சந்தேகம் கேளுங்க.
எனக்கு தெய்வத்துக்கிட்ட தெய்வத்தை நம்பி வந்திருக்கிறேன். என்ன எனக்கு நல்லது செய்யணும்னு நம் நம்பி தானே நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன்.
அதுதான் உத்தரவு கொடுத்துட்டாங்க.
நான் காலி காப்பாத்தி தரேன்ட்டேன்.
ஆ சரிம்மா.
வேற எதுவும் சந்தேகமா இருக்கா?
சரியா?
இல்லை, நான் அங்கே.
உன் வீட்டை விட்டு வடக்கமா போன அந்த இலையில நான் உட்காந்துருக்கேன்.
ஆ. ஆ. ஆமாம். ஆ.
அங்க வந்து எனக்கு முப்பது நாளைக்கு தினமும் எனக்கு ஒரு கனி என் சூலாயத்துல குத்தி வேண்டிக்க.
ஆ. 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 ஆ.
இந்த முப்பது நாள் உன் மனைவி போ, உட்காந்து எத்தியும் போ.
ஆ. சரிங்க.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.